வண்டி எடுடா ராஜவேலு.
எங்க முத்த ஜெயிச்சு எட்டு தசாளந்து
என்ன
எங்க எங்க வளர்ந்துருச்சு இந்த மருது மண்ணுக்குள்ள ஒரு மகுடம் கிடைச்சிருச்சு.
புல்லட் எடு, புல்லட் எடுத்துரு. கொடி சின்னதாக தான் இருக்கு.
உங்கள் அனைவருக்கும் Veera mutharaiyar முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊர் கூடிதான் தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க, அப்பதான் தேரையே இழுக்க முடியும். அதுக்காக தான் சொல்லுவாங்க ஊர் கூடி தேர் இழுக்கணும், ஒற்றுமையா இழுக்கணும் அப்படின்னு. ஆனா நம்ம மக்கள் இருக்க ஏரியால மட்டும்தான் நம்ம சாதியினுடைய அடையாளம், நம்ம நம்ம கலாச்சாரத்தினுடைய அடையாளம், நம்முடைய பண்பாட்டினுடைய அடையாளம் அந்த கொடி, மஞ்சள் கொடி. அது ஏத்தும் போது மட்டும் ஊர் முழுக்க வந்து நிக்க மாட்டான். என்ன சொல்லுவான் காரணம்னு பார்த்தா, நாங்கெல்லாம் அதிமுகல இருக்கோம், நாங்கெல்லாம் திமுகவுல இருக்கோம், நாங்கெல்லாம் காங்கிரஸ்ல இருக்கோம்னு சொல்லுவான். ஏய், நீ பிறந்தது முதல்ல எந்த சாதி? முத்துராஜா தானே. ஊர் முழுக்க வந்து நிக்கணும், கட்சியை மறந்துடணும், எல்லாத்தையும் மறந்துட்டு நாங்கெல்லாம் முத்திரையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடியேத்தும் போது ஊர் முழுக்க நிக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி நின்னா மட்டும்தான் அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் இங்க இருக்காங்க. நாம ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்க மாதிரியாவது காட்டணும். அப்பதான் அவன் பாட்டுல அவன் அவனுடைய வேலையை பார்ப்பான், நாம நம்மளுடைய வேலையை பார்க்கணும். நம்ம போர்டுலயே எழுதியிருக்கோம், நமக்கு எதிரி யாரும் இல்லை, அதற்கு தகுதி யாருக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். நம்ம யாருக்கும் எதிராகவும் இந்த கொடியை ஏத்தல, நம்ம மக்களுக்கு ஆதரவா இந்த கொடியை ஏத்துறோம். எங்க மக்கள் இந்த பகுதியில இருக்காங்க, பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க, மிகப்பெரிய ஜனதையை கொண்ட சாதி எங்க சாதி, நாங்க இந்த பகுதியில இருக்கோம் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான் கொடி ஏத்திருக்கோம். யாருக்கும் எதிராக ஏத்தவே இல்லை. அவனை வம்பிழுக்கணும், இவனை வம்பிழுக்கணும், அவனுக்கு எதிராக நாம நிக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த மஞ்சள் கொடி ஏத்தப்படல. நாங்க இந்த பகுதியில இருக்கோங்கிறத அடையாளப்படுத்திக்கிறதுக்காக தான் நம்ம கொடி ஏத்திருக்கோம். அதை இங்க இருக்க இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல தமிழகம் முழுக்க மிகப்பெரிய ஜனத்தொகை கொண்ட சாதி நம்ம சாதி. ஆனா அரசியல்ல மிகப்பெரிய இடத்துக்கு நம்மளால வர முடியல. இன்னைக்கு ஒரு கள்ளர் வந்து இந்த நாட்டினுடைய முதல்வரா இருக்கான். அவன்லாம் மைனாரிட்டி, சிறுபான்மை சாதி அவன். நாம தான் பெரும்பான்மை சாதி. ஆனா நமக்கு தமிழக அமைச்சரவையில ஒரே ஒரு அமைச்சர் தரான், ஒரே ஒரு அமைச்சர் பூனாச்சி, தமிழக கதர் கிராம தொழில்துறை அமைச்சர் பூனாச்சிங்கிறவர் நம்ம சாதியை சேர்ந்தவர், அவர் அமைச்சரா இருக்காரு. முறைப்படி பார்த்தா மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தா எந்த சாதிக்கு அதிகமா சீட்டு கொடுக்கணும்னு பார்த்தா நம்ம சாதிக்கு மட்டும்தான் கொடுக்கணும். கவுண்டருக்கு அஞ்சு அமைச்சர் தராங்க, முக்குலத்தோருக்கு ஒரு அஞ்சு அமைச்சர் தராங்க, Vanniyar க்கு ஒரு அஞ்சு அமைச்சர் தராங்க. இவெல்லாமே பெரும்பான்மையான சாதின்னு அரசாங்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இவன் எல்லாமே நமக்கும் கீழே இருக்க சாதி. கீழேன்னா அவன் தாழ்ந்தவன் அப்படி இல்லை. மக்கள் தொகையில நாம மட்டும்தான் அதிகமா இருக்கோம் தமிழகத்துல. மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட சாதி நம்ம சாதி. ஆனா நமக்கு அரசியல்ல எந்த அங்கீகாரமுமே தரதில்லை. காரணம் என்னன்னு பார்த்தா, இவன் ஒட்டு மொத்தமா வந்து ஒரு விஷயத்துக்காக நிக்கிறது இல்ல. இப்ப கொடியேத்துறோம், தாய்மார்கள் வந்திருக்காங்க. எவ்வளவு நூறு குடும்பம் இருப்போமா இங்க? ஐம்பது குடும்பம், நூறு பேர் இங்க நிக்கணும். நூறு பேர் நிப்போமாங்க? நிக்கிறோமா? நின்னு நின்னோம்னு சொன்னா நமக்கு வெற்றி தான். மஞ்சள் கொடி ஏத்துறப்ப ஒட்டு மொத்தமா ஊர் முழுக்க வந்து நின்னுச்சு இந்த பகுதியில அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி. இந்த மக்களுக்காக நாம என்னைக்குமே துணையா நிற்போம். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். ஏதோ கொடி ஏத்தணும் அதோட முடிஞ்சு.